Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்ட வத்தல் குழம்பு தான். என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஓகே, தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணும், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 டொமேட்டோ தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்கிறதுக்கு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புளி ஆல்ரெடி நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுண்டக்காய் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜாரில் வந்து ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்த தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டேன். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து பேனை வைங்க. பாத்திரம் சூடானதுக்கப்புறமா நான் வந்து இன்னைக்கு வத்த குழம்பு செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் வந்து வாங்கியிருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், அதனால நல்லெண்ணெயை ஊற்றிக்கிறேன். இந்த வத்த குழம்பு செய்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வத்த குழம்பு வந்து இம்யூனிட்டி லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கப்புறமா வந்து வயிற்றில் உள்ள புழுக்களை வந்து வயிற்று புண்ணை ஆற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த சுண்டக்காய் எல்லாத்தையுமே நான் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி கலர் லைட்டாக மாறும், ப்ரௌனிஷ் கலரில் மாறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றிக்கோங்க. இப்போ நானும் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா அதே எண்ணெயில் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து நின்னுங்க. அப்புறமா வந்து கருவேப்பிலை வெடித்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டேன். காஞ்ச மிளகாய் கருகிராமல் ஸ்லோவாகவே வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் ஸ்டவ்வில். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு போடுங்க, முழுசு முழுசாக போடாதீங்க, குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்கேன். அப்புறமா பூண்டையும் நான் வந்து ஒரு 5-6 பூண்டு எடுத்திருக்கேன் பல், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும் எண்ணெயில் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா பூண்டு போடுங்க. பூண்டு போட்டதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சுண்டக்காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா வந்து ஆல்ரெடி நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது வந்து ஊற்றிக்கோங்க.
தக்காளி அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தோட. இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு இன்னொரு ஸ்பூன் போடணுனாலும் போட்டுக்கோங்க, உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி பேஸ்ட்டு ஆல்ரெடி அந்த வெங்காயம் பூண்டு அதோட எண்ணெயோட நல்லா மிக்ஸ்ட் பண்ணிடணும். மிக்ஸ்ட் ஆனதுக்கப்புறமா வீடியோவில் பார்க்குற மாதிரி எண்ணெய் தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும். இப்போது புளிக்கரைசல் ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு அது கூட நான் வந்து ஒரு ஆஃப் பவுல் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி தேவையில்லை, கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா கூட தண்ணி தேவையும் இல்லை. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து அந்த கசப்பு தன்மையை கொஞ்சம் கம்மி பண்ணும், அதுக்காக நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போமே பார்க்கும்போது தெரியுது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது நல்லா வற்றி நல்லா சுண்டி வரும். அப்போந்தான் வத்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுண்டி வந்துருச்சுன்னு. வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வத்த குழம்பு சுகர் பேஷண்ட் ஆல்சோ சாப்பிட்லாம். அவங்களுக்குமே சுகர் வந்து கண்ட்ரோல் லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா ஏஜில் உள்ளவங்களும் சாப்பிட்டுக்கலாம், நல்லது தான் உடம்புக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.